சற்று முன் திமுகவின் எம்பியாகிறார் பிரேமலதா விஜயகாந்த். Stalin அதிரடி அறிவிப்பு, கொண்டாட்டத்தில் தேமுதிகவினர். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேமுதிக அரசியல் களத்தில் தனது பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்தி உள்ளது. அதேபோல திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு பிரதான கட்சிகளுடன் ஒரே நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி தன் டிமாண்டை உயர்த்தும் உத்தியை தேமுதிக பின்பற்றி வருகிறது என்பதே தற்போதைய அரசியல் வட்டாரங்களின் மதிப்பீடாகவே உள்ளது. இருந்தாலும் இன்றைய தினம் என்ன முடிவை அறிவிக்கப் போகிறது என்பது மிகுந்த எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. ஏனென்றால் தற்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. கடந்த முறை தேமுதிகவை கடைசி வரை கண்டு கொள்ளாமல் விட்ட எடப்பாடி பழனிசாமி இந்த முறை எப்படியாவது தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டி வருகிறார் எடப்பாடி. கடந்த ஜனவரி 9ஆம் தேதி தேமுதிக கூட்டணி நிலைப்பாட்டை உரிமை மீட்பு மாநாட்டில் அறிவிப்பேன் என்று கூறிய Premalatha விஜயகாந்த் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லி சஸ்பென்ஸ் வைத்திருந்தார். மேல்சபை எம்பி பதவி மற்றும் இரட்டை இலக்கத்தில் சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கும் கட்சியுடன் மட்டுமே கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதே கட்சியின் நிபந்தனையாக மாறியதாகவும் கூறப்பட்டது. இதற்கு பிறகுதான் திமுக கூட்டணி சார்பில் தேமுதிகவுக்கு 8 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் 1 ராஜ்யசபா சீட் என்ற கணக்கில் ஒரு ஆஃபர் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு இணையாக அதிமுகவிடம் தேமுதிக 18 சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் கோரி வருகிறது. மேலும் பாமகவிற்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளை விட ஒரு தொகுதி கூடுதலாகவே தேமுதிகவிற்கு வழங்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் Premalatha விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளதாகவும் தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. மேலும் இந்த டிமாண்டுகளுக்கு பின்னணியாக கடந்த லோக்சபா தேர்தல் அரசியல் கணக்கும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. அப்போது பாஜக கூட்டணிக்கு சென்ற பாமகவை போல் இல்லாமல் தேமுதிக உறுதியுடன் அதிமுக கூட்டணியில் தொடர்ந்தது. அந்த அரசியல் நிலைப்பாட்டின் அடிப்படையிலேயே இப்போது தேமுதிக தனது கோரிக்கைகளை நியாயப்படுத்துகிறது. இதன் காரணமாக தேமுதிக டிமாண்டை ஏற்கலாமா மறுக்கலாமா என்ற குழப்பத்தில் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்களில் அதிருப்தி நிலவுகிறதாம். ஏனென்றால் சில மாதங்களிலேயே அதிமுகவுடன் ஏற்பட்ட பஞ்சாயத்தால் ஒப்புக்கொண்ட ராஜ்யசபா சீட் வழங்கப்படவில்லை என்று சொல்லி தேமுதிக கூட்டணியிலிருந்து வெளியேறிய அனுபவமும் இன்னும் அரசியல் நினைவில் உள்ளது. 2026 தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் ஆளும் கட்சியை அளவோடு விமர்சிப்பதும் எதிர்க்கட்சியுடன் இணக்கமான அணுகுமுறையும் விஜயுடன் நட்புறவையும் வெளிப்படுத்துவதன் மூலம் தேமுதிக தனது அரசியல் ஆப்ஷன்களை திறந்தே வைத்துள்ளது. எந்த பக்கம் சென்றாலும் பேச்சுவார்த்தையில் கைமேல் கிடைக்க வேண்டும் என்பதே இந்த உத்தியின் மையம். மேலும் தமிழ்நாட்டில் தேமுதிகவின் பூத் கமிட்டி அமைப்பு இன்னும் கரையாமல் செயல்பாட்டில் இருப்பதும் பேச்சுவார்த்தையில் முக்கிய ஆயுதமாக முன்வைக்கப்படுகிறது. திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளுக்கு பிறகு சுமார் 35,000க்கும் அதிகமான பூத் கமிட்டிகள் தேமுதிகவிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கட்டமைப்பு பாமக விடவும் தேமுதிகவிற்கு வலுவானதாகவே உள்ளது என்ற வாதத்தை முன்வைத்து Premalatha விஜயகாந்த் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அது மட்டுமில்லாமல் கடந்த 4 மாதங்களாகவே பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போதெல்லாம் யாருடன் கூட்டணி என்பதை ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் மாநாட்டில் அறிவிப்போம் என தொடர்ச்சியாக கூடி வந்தார் கட்சியின் பொதுச் செயலாளர் Premalatha விஜயகாந்த். மேலும் அவருடைய அறிவிப்பு ஏக எதிர்பார்ப்பை உருவாக்கி இருந்தது. குறிப்பிட்டது போலவே நேற்று முன்தினம் கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகில் உள்ள பாசார் கிராமத்தில் மாநாடு நடைபெற்றது. பெரும் கூட்டமும் கூடியது. மாநாட்டில் 7 மணிக்கே கூட்டம் குறித்து கூட்டணி குறித்தும் அறிவிக்கப்படும் என்று கட்சியின் பொருளாளர் எல்.கே. சுதீஷ் உறுதியாக தெரிவித்த போதிலும் 8 மணி வரை மாநாடு மேடை குழப்பமாக காணப்பட்டது. 8 மணிக்கு வேனில் மாநாட்டு திடலை வலம் வந்த Premalatha வந்திருந்த பெரும் கூட்டத்தினரை பார்த்து முக மலர்ச்சியோடு இருப்பதை காண முடிந்தது. அந்த பூரிப்போடு கூட்டணி குறித்து கூட்டத்தில் பேசும் போது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பேசி சத்திரியனாக இருந்த போதும் சாணக்கியதனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் கூட்டணி குறித்து ஆண்ட ஆளும் கட்சிகளே முடிவெடுக்காத நிலையில் நாம் மட்டும் ஏன் அவசரப்பட வேண்டும்? எனவே தெளிவாக சிந்தித்து நம்மை மதிப்பவர்கள் யார் என்பதை அறிவிப்போம் என்றதும் கூட்டத்தில் பெரும் ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக இருந்தது. அப்போதுதான் கூட்டத்தின் ஒரு பகுதியில் சில மாவட்ட செயலாளர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கூர்மையாக்கி கேட்க நேர்ந்தது. கூடிய கூட்டம் சுமார் 1 லட்சத்தை தாண்டி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கூட்டணி அறிவிப்பை மேலும் தாமதப்படுத்தினால் நமக்கு ஆதாயம் என அந்நியார் நினைக்கிறாங்க என்று பேசிக் கொண்டிருந்தனர். மாநாட்டுக்கு உடல் உழைப்பு மட்டுமின்றி பசை பங்களிப்பு செய்தவரிடம் வினவினோம். அதேபோல் 90% திமுக தான் என்ற சாய்ஸ் இருந்தது. இந்த கூட்டம் மனதை மாற்றியிருக்கலாம் என்றார். மேலும் கூட்டம் 1 லட்சத்தை தாண்டும் என நாங்கள் கூட கணிக்கவில்லை என்ற உண்மை நிலவரத்தையும் வெளிப்படையாக சொன்னார். நாங்கள் யாரிடமும் பேரம் பேசவில்லை என்று தேமுதிக தலைவர்கள் முதல் நிர்வாகிகள் வரை மறுத்து பேசினாலும் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கும் தீர்மானங்கள் இருபெரும் கட்சிகளுக்கு வலிக்காத வகையில் இருபுறமும் சேஃப் கார்னலில் நிறைவேற்றப்பட்டிருப்பதே இதற்கு சாட்சி. தங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்பதை இந்த மாநாட்டில் வலியுறுத்தியுள்ளனர் Premalatha வும் எல்.கே. சுதீஷும். எல்.கே. சுதீஷ் பேசும்போது கேப்டன் முதல் முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற விருதாச்சலத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கு Premalatha துணை முதல்வராக செல்வார் என்று பேசியிருக்கிறார். இறுதியாக பேசிய Premalatha வும் தேமுதிகவுக்கு அரசியல் அங்கீகாரம் வழங்கிய மாவட்டம் கடலூர், கேப்டனை வெற்றி பெறச் செய்து சட்டப்பேரவைக்கு அனுப்பியது விருதாச்சலம்தான் என்று கூறி இங்கு மேடையில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருவரும் அமைச்சருக்கு நிகரானவர்கள் என்று அழுத்தமாய் தெரிவித்திருக்கிறார். இதை கேட்டு கூட்டத்தில் உணர்வு ததும்பலுடன் கரவொலி எழும்பியது. மொத்தத்தில் எந்த கூட்டணி அமைந்தாலும் விருதாச்சலம் தொகுதி வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என்பதை Premalatha, எல்.கே. சுதீஷ் இருவரும் முன்வைக்கின்றனர். நாங்கள் யாருடனும் பேரம் பேசவில்லை என மறுத்து பேசினாலும் இந்த மாநாடு அக்கா தம்பியின் தேர்தல் பேரத்திற்கான நல்லதொரு சமிக்கையாகவே மாறியிருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களையும் தெரிவித்தும் வருகிறார்கள். மேலும் இந்த நிலையில்தான் சட்டமன்ற பதிவேட்டில் தேமுதிக உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு 10 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. கேப்டன் கட்சி என்ற அடையாளத்தை காப்பாற்ற குறைந்தபட்சம் ஒருவரையாவது அல்லது இருவரையாவது சட்டமன்றத்திற்குள் அனுப்ப வேண்டும் என்பதே தேமுதிக தொண்டர்களின் பிரதான விருப்பமாகவே உள்ளது. திமுகவுடன் கூட்டணி வைத்தால் எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்று தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நிர்வாகிகள் வலியுறுத்தியதாகவும் இதனை முன்னிறுத்தியதாம். இங்கு இன்னொரு முக்கிய அம்சத்தையும் சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. 2021 சட்டமன்ற தேர்தல் தேமுதிகவிற்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தியது. 60 தொகுதிகளில் போட்டியிட்டும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாத நிலையும் ஏற்பட்டது. வாக்கு வங்கி 0.43% மட்டுமே சுருங்கியது. அரசியல் ரீதியாக இது பெரிய சரிவாக இருந்தாலும் ஒரு முக்கிய விஷயம் இன்னும் தேமுதிகவிற்கு சாதகமாகவே இருந்து வருகிறது. ஆம், அந்த கட்சியின் அங்கீகாரம் தேர்தல் ஆணையத்தில் இன்னும் தொடர்கிறது. அது மட்டுமில்லாமல் பாமக, மதிமுக போன்ற கள அரசியலில் தொடர்ந்து செயல்பட்டு வரும் கட்சிகளே இன்று அங்கீகாரத்தை இழந்த நிலையில் உள்ளன. ஆனால் தேமுதிக அந்த நிலைக்கு தள்ளப்படவில்லை. இதன் காரணமாக 2026 சட்டமன்ற தேர்தல் தேமுதிகவிற்கு வெற்றி தோல்வியை தாண்டி இன்னொரு முக்கிய போராட்டமாக மாறியுள்ளது. அது கட்சியின் அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதே. அங்கீகாரத்தை இழக்காமல் இருக்க சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது 6% வாக்குகளை பெறுவதோடு 2 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அது சாத்தியமாகவில்லை என்றால் குறைந்தது 8 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்த இலக்குகளை அடைவதே தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha வுக்கு முன்னால் இருக்கும் மிகப்பெரிய அரசியல் சவாலாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் வருகின்ற 2026 தேர்தல் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளதால் இதனால் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்து அந்த 8% வாக்குகளை கைப்பற்றிவிட்டால் கட்சியின் அங்கீகாரத்தை பெற்றுவிடலாம் என்ற முடிவில் Premalatha இறங்கி உள்ளதாகவும், அநேகமாக திமுகவில் Premalatha இறங்கினால் அவருக்கு எம்பி பதவி Stalin கொடுத்திருப்பதாக உத்தரவாதம் கொடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த தேமுதிக தொண்டர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவின் எம்பியாகும் Premalatha விஜயகாந்த் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.